நாம் வாசிக்கிற வேதாகமம் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்ற இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது. அந்த பழைய ஏற்பாடு என்பது எபிரேயர்கள் உபயோகப்படுத்தின வேத புஸ்தகம். அதோடு சேர்ந்து புறஜாதிகளுக்கு அல்லது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு சபையை நடத்துவதற்காக அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்ட நிருபங்களை உள்ளடக்கிய புதிய ஏற்பாடை நாம் இணைத்து முழு வேதாகமமாக பயன்படுத்துகிறோம். இந்த பதிவில் அந்த எபிரேய வேதாகமத்தை பற்றி சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். எபிரேய வேதாகமத்தினுடைய பெயர் வந்து தனக் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஏஎன்ஏகே தனக் என்று சொல்வார்கள். ஆனால் அதனுடைய ஒரிஜினலாக எபிரேயர்கள் அவங்களோட வேதத்தை எப்படி அழைச்சாங்க அப்படின்னு சொன்னால் மிக்ரா அப்படின்னு அழைச்சாங்க. மிக்ரானா வாசிக்க வேண்டியவை அப்படின்னு அர்த்தம். இந்த வேத புஸ்தகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பப்ளிக்ல எல்லார் முன்பாகவும் வாசிக்கிற ஒரு பழக்கமோ ஒரு அவசியமும் அவர்களுக்கு இருந்தது. அதனால் அதுக்கு பேர் மிக்ரான் பேர் வச்சுருந்தாங்க. இந்த தனக்குன்றது எப்படி வந்ததுன்னா, சில காலங்களுக்கு பிறகு இந்த ரபிகள் அதிகமான பேர் ஆகும் பொழுது இந்த வேதாகமம் இணைக்கப்படும் பொழுது, கோர்க்கப்படும் பொழுது ஒரு அக்ரானியம் என்று சொல்லப்படுகிற பெரிய சென்டென்ஸில் உள்ள மொத எழுத்துக்கள்லாம் எடுத்து நம்ம ஒன்றை உருவாக்குவோம். அதுபோல் அந்த முதல் எழுத்துக்கள் எடுத்து உருவாக்குறது போல அவர்களுடைய இந்த மிக்ரா மூன்று பிரிவுகளாக இருந்தது. அந்த மூன்று பிரிவுகளையும் ஒன்றிணைக்கிற ஒரு வார்த்தையாக தான் இந்த தனக் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. இந்த டி அப்படின்னா தோரா, என்னன்னா நிவியம், கேனா கெத்துவியம். இது நடுவில் ரெண்டு ஏ போட்டிருந்தாங்க. அவங்க எப்பொழுதுமே இந்த வவ்வல்ஸை வந்து சொல்ல மாட்டாங்க. ஏஇ ஐஓயு நம்ம யூஸ் பண்ற மாதிரி அவர்களுடைய மொழியில வவ்வல்ஸ் கிடையாது. ஸோ டிஎன்கே தான் இருந்தது. அந்த தோரா அப்படிங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன், டீச்சிங் அல்லது லா அப்படின்னு சொல்லுவாங்க. நிவியம் அப்படின்னா ப்ராஃபட்ஸ் அப்படின்னு அர்த்தம். கெத்துவியம் அப்படின்னா ரைட்டிங்ஸ் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்கள் இருக்கு. ஆனால் அவர்களுடைய வேதாகமம் இருபத்தி நான்கு புஸ்தகங்களை கொண்டது. நம்ம இன்னைக்கு என்ன படிக்கிறோமோ அதே தான் அவங்களும் வாசித்தாங்க. ஆனால் நம்ம அதை வேற மாதிரி பிரிச்சிருக்கிறோம், அவங்க அதை வேற மாதிரி பிரித்து வச்சிருக்கிறாங்க. இந்த தோரா என்பது மோசேவால் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிற அந்த முதல் ஐந்து புஸ்தகங்கள், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் என்ற அந்த ஐந்து புஸ்தகங்கள்.
இந்த ஆதியாகமும் யாத்ராகமும் அதெல்லாம் பிறகு வைத்து கொள்ளப்பட்ட பெயர்கள் தான். நம்மள மாதிரி அவங்க ஜெனசிஸ் அப்படின்னு அந்த புஸ்தகத்துல தலைப்புல போட்டிருக்க மாட்டாங்க. அந்த புஸ்தகத்தினுடைய முதல் வார்த்தையை பெருசா எழுதியிருப்பாங்க. ஆதியிலே அப்படின்னு இருக்கு, ஆங்கிலத்துல இன் the beginning அப்படின்னு இருக்கு. அதே எபிரேய வார்த்தையில பெர்ஷித் அப்படின்ற வார்த்தையை தான் அவங்க அந்த புஸ்தகத்துக்கு தலைப்பாகவே வைத்தாங்க. பிறகுதான் அது மாற்றப்பட்டது. அது மாதிரி ஒவ்வொரு புஸ்தகத்தினுடைய முதல் வார்த்தையை தான் அந்த புஸ்தகத்தினுடைய பெயராக தலைப்பாக வைத்திருந்தார்கள். முதல் ஐந்து புஸ்தகம் தோரா. பிறகு நிவியம் என்று சொல்லப்படுகிற அந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை மூன்று பிரிவுகளாக பிரித்திருந்தாங்க. ஒன்று ஃபார்மர் ப்ராஃபட்ஸ், சிறையிருப்பின் காலத்துக்கு முன்பாக உள்ள ப்ராஃபட்ஸ் அப்படின்ற அடிப்படையில் ஃபார்மர் ப்ராஃபட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அது எந்த வந்து புஸ்தகம் வச்சிருந்தாங்கன்னா யோசுவா, நியாயாதிபதிகள், இந்த ஒன்று சாமுவேல் ரெண்டு சாமுவேல் நம்ம வச்சிருக்கிறத ஒரே புஸ்தகமாக அவங்க வச்சிருந்தாங்க. அதே போலதான் ஒன்று ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள்னு சொல்றதையும் ஒரே புஸ்தகமாக வைத்திருந்தாங்க. ஸோ இந்த நான்கு புஸ்தகங்களும் ஃபார்மர் ப்ராஃபட்ஸ், முன்னாள் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். பிறகு லேட்டர் பின்னாட்களில் எழுதப்பட்ட தீர்க்கதரிசன புஸ்தகங்கள் என்று சொல்லி ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் இந்த மூன்று புஸ்தகங்களையும் வைத்திருந்தாங்க. பிறகு நாம ஓசியாவிலிருந்து மல்கியா வரைக்கும் சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களாக இருக்கிற இந்த பனிரெண்டு புஸ்தகங்களையும் சேர்த்து ஒரு புஸ்தகமாக அவர்கள் மாற்றியிருந்தார்கள். ஒரே புஸ்தகமாக தான் இருக்கும் அந்த மைனர் ப்ராஃபட்ஸ் என்று சொல்லப்படுகிற புஸ்தகம். பிறகு கெத்துவியம் அப்படின்னா ரைட்டிங்ஸ், இதையும் மூன்று பிரிவாக பிரிச்சிருந்தாங்க. ஒன்று வந்து பொயட்டிக் புக்ஸ் அப்படின்னும், பிறகு ஃபைவ் ஸ்க்ரால்ஸ் அப்படின்னும், பிறகு அதர் புக்ஸ் அப்படின்னு மூன்று பிரிவுகள் இருக்கு. இந்த பொயட்டிக் புக்ஸ் எதெல்லாம் சொன்னா சங்கீதம், நீதிமொழிகள், யோபு, இது மூன்றும் பாடல் புஸ்தகமாக வைத்திருந்தாங்க. இந்த உன்னத பாட்டு, ரூத்து, புலம்பல், பிரசங்கி, எஸ்தர் இந்த ஐந்தையும் ஃபைவ் ஸ்க்ரால்ஸ்ன்னு வைத்திருந்தாங்க. ஏன்னு சொன்னா இந்த ஐந்து புஸ்தகங்களும் ஐந்து பண்டிகையின் சமயத்துல எல்லாரும் கூடி வருகிற வேளையில வாசிக்க வேண்டிய ஒரு புஸ்தகமாக அவர்கள் வைத்திருந்தார்கள். இப்போ பாஸ் ஓவர் என்று சொல்லப்படுகிற பஸ்கா பண்டிகையின் போது ஜபாலயங்கள்ல இந்த உன்னத பாட்டு புஸ்தகத்தை சத்தமா வாசிப்பாங்க. அதே மாதிரி ஷவோத் என்று சொல்லப்படுகிற ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அறுப்பின் பண்டிகை சமயத்துல ரூத் புஸ்தகத்தை சத்தமா வாசிப்பாங்க. பிறகு திஷ் திஷா அப்படி திஷாபவ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நாள், அது வந்து ஃபாஸ்டிங் நாள். அவர்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகள், அவர்கள் ஏற்பட்ட அவருடைய ஆலயங்கள் இடிக்கப்பட்டது, இதையெல்லாம் நினைவு கூர்ந்து ஒரு உபவாச நாள் ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த நாள்ல இந்த புலம்பல் புஸ்தகத்தை சத்தமா வாசிப்பாங்க. பிறகு கூடார பண்டிகையின் போது பிரசங்கி புஸ்தகத்தை வாசிப்பாங்க.
அதே போல பூரீம் பண்டிகை நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது போல எஸ்தர் காலத்துல நடைபெற இருந்த ஆபத்துகளிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்ட அந்த பூரீம் பண்டிகையின் போது எஸ்தர் புஸ்தகத்தை வாசிப்பாங்க. இது போக மீதி இருக்கிற மூன்று புஸ்தகங்களும் அதர் ரைட்டிங்ஸ். மொத்தம் நம்ம பைபிள் படி பார்த்தா நான்கு புஸ்தகங்கள், அவர்களுக்கு மூன்று தான். ஒன்று தானியேல், எஸ்ரா, நெகேமியா ரெண்டும் ஒரே புஸ்தகம். பிறகு ஒன்று நாளாகமம் ரெண்டு நாளாகமம் என்று சொல்லப்படுகிற அந்த நாளாகம புஸ்தகத்தையும் ஒரே புஸ்தகம். இப்படி மூன்று புஸ்தகம், தானியேல், எஸ்ரா, நெகேமியா, நாளாகமம் என்று சொல்லி இந்த மூன்று புஸ்தகங்களும் சேர்த்து அவர்களுக்கு இருபத்தி நான்கு புஸ்தகங்கள் இருந்தது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து அந்த எம்மாவூருக்கு போகிற வழியிலே சீஷர்களை சந்தித்த போது அவர் பேசுகிற அந்த வார்த்தையை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நமக்கு இந்த பிரிவுகளை அவரும் கூட அங்கீகரித்திருக்கிறார் என்பது புரியும். லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி நாலுல அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்க தரிசனங்கள் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நிறைவேற வேண்டியதென்று என்று சொல்லி அந்த நியாயப்பிரமாணம், மோசேயின் நியாயப்பிரமாணம், அதான் அந்த தோரா, தீர்க்க தரிசனங்களின் ஆகமங்கள் இதுதான் நிவியம், சங்கீதங்கள் என்று சொல்லப்படுகிற கெத்துவியம் என்று சொல்லப்படுகிற மூன்றையும் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுதான் எபிரேய வேதாகமம்.